ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை அப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்குவோம். ஒரு கப் அரிசி எடுத்தேன். ஒரு கப் வெல்லம் எடுத்து தண்ணி ஊற்றி கால் கப் தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். கொதிச்சு லேசாக கொதிச்சு கரைஞ்ச உடனே எடுத்துக்குவோம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ வடிகட்டி ஆற வச்சுக்குவோம். பாக வடிகட்டிட்டேன், ஆற வச்சுக்குவோம். அரிசி மூணு தவணை கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இது தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம். அரிசியை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம். அரிசியை அரைச்சிக்கிட்டேன். இதில் தேங்காய் ஒரு அரை மூடி திருகி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் சேர்த்தா சாஃப்டாக இருக்கும் நல்லா அப்பம். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இனிப்பு பலகாரம் எந்த பலகாரத்துக்கும் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு ரொம்ப சேர்த்துடக்கூடாது, ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். இதை அரைச்சிக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக, எந்த அளவுக்கு நைஸாக முடியுமோ அரைச்சிக்கிட்டேன். இப்போ பாகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்குவோம். மறுபடியும் மிச்சம் இருக்கிறதையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இல்லை ஏலக்காய் பொடி கால் ஸ்பூன் போட்டு சேர்த்து அரைச்சிக்குவோம். உங்கள்கிட்ட ஏலக்காயாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அரிசி அரைக்கும் போதே போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு மூணு ஏலக்காய் போட்டு இந்த ம இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. அப்பம் ஊற்றிக்கிறேன். ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்குவோம். வேகட்டும் ஒரு சைடு. இந்த மாதிரி அந்த அப்பத்தில் அப்படியே எண்ணெயை எடுத்து எடுத்து ஊற்றி விட்டால் அந்த சைடும் பாதி வெந்துடும். ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்குவோம். நல்லா வேகட்டும். ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. அப்போ எடுத்துக்குவோம். நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்க, சாஃப்டாக. இதே மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்குவோம். பெரிய சட்டியாக இருந்தால் எண்ணெய் நிறைய ஊற்றி ஒரு ரெண்டு மூணு கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்குவோம். நல்லா ச வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும் பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம். அப்பம் ரெடி ஆயிடுச்சு. கார்த்திகை தீபம் ஸ்பெஷல்.